அதனால உள்ளங்க தடி தடி பாத்துக்கிறியா?
ஏய் இப்பொழுது நீ சரிவரை குறி உரைக்க வேண்டும். இல்லை என்றால் இதே இடத்தில் உன்னை கொன்று விடுவேன்.
சுவாமி சுவாமி வேண்டாம் சுவாமி, சொல்ற சுவாமி. தந்தின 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 தந்தானா. ஆதி சிவனெற்றியிலே ஜோதியாக உதித்த ஜோதியாக உதித்த அந்த ஆறுமுக கடவுளையே தேடுகின்றாய் நீங்க.
ஆதிசிவன் நெற்றியிலே ஜோதியாக உதித்த ஜோதியாக உதித்த ஆறுமுக கடவுளையை தேடுகின்றீர் நீங்கள்.
ஆதி சிவனெற்றியிலே ஜோதியாக உதித்த ஜோதியாக உதித்த அந்த முருகனையே தேடுகின்றாய் நீங்களும் நானே.
ஆதிசிவன் நெற்றியிலே ஜோதியாக உதித்த ஜோதியாக உதித்த ஆறுமுக கடவுளையே தேடுகின்றீர் நீங்கள்.
தந்தின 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 தந்தானா.
ஏய், நீ உரைப்பது உண்மை.
ஏங்க
இவன் மீது சத்தியமாக அவனையே தேடிக்கொண்டே செல்கின்றோம்.
அட யாரா குடியாட்டியா? கண்ணுனா மண்ணில வேற என்னடா? சூரியன் கட்சா
அடிச்சான்.
வேற கட்சா
ஐயா, நான் சத்தியம் பண்றதுக்காக உன் தலையில அடிச்சான்.
சத்தியம் பண்ற கமிட்டி ஊந்தையில அடிக்கணும், அவன ஒண்ணு தள்ளில அடிக்கணும். ஏன் தள்ளி அடிச்சா? வாங்க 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 வா, இங்க வா, இங்க வாங்க வா.
இல்ல நீ வேற ரொம்ப கொதிக்கிற.
அவ சொன்னது கேட்டியா இல்லையா? இப்ப அவ முருகன் சொல்ல போறா. சொன்ன உடனே ஓடி போய் கப்புனு கோய முறை மாதிரி அமைக்கணும்.
சொன்ன உடனே
ஏய், அப்படின்னா என்ன என்ன கேளு சொல்றான் அவனை கேளு.
ஏய் போய் இரு, இங்க வா இங்க வா இங்க வா.
அப்படின்னா என்ன உனக்கு தெரியுமா தெரியாதா?
கோய முட்டை தெரியுமா தெரியாதா?
ஏய், எனக்கு தெரியாது.
தெரியாதா? நேத்து போன ஊர்ல கோட்டை பேடி கோய வீட்டு செருப்பாலே உதவாங்களா அந்த மாதிரி அங்க கேட்டுவா அப்புறம் வருவது.
இதெல்லாம் காரணம் யாரு?
இருங்க, நீ என்ன முறைக்கிறத பார்த்தா நான் என்னமோ அவர் தானே கோழி மறிச்சு அமைக்கிட்டு அவர் தானே உதவானார் நான் சொன்ன மாரி என்ன முறைச்சு பார்க்குற.
நீதான் காரணம்.
அவன் கேட்டான், என்ன நான் என்ன பேட்டிக்கார அவர் அந்த சந்தில் அந்த அக்கா ஒருத்தன் கத்துனால என்னான்னு கேட்டான். இந்த மாதிரிடா ஒரு ஒன் பாத்ரூம் போகிறதுக்கு போனாப்புல போய் அந்த படிக்கட்டுக்கு உக்காந்து அது அலை அடிச்சு ஓடியாந்துறான். யாருப்பா அது கோழி மேட்டுறதுன்னு கேட்டாரான்னு இதை தான் நான் உன்கிட்ட சொன்னேன்.
அப்படியா?
அப்படித்தான்.
ஏங்க கோய முட்டை தெரியல இப்ப சொல்ற பாரு, அது நறுக்கு மணில இருப்பாரு.
ஏன் ஏய், இப்ப முருகர் நீ பிடிக்க போறீங்க?
நறுக்குங்க
ஒண்ணு ஒண்ணு அப்படியே ஓடி போய் கப்பு நம்பிக்கையா தூக்கி உள்ளங்கையில போட்டு அப்படியே ஆட்சி பண்ற மாதிரி நூத்தி போடுங்க.
கப்புனு அமைக்கியா உள்ளங்கால போட்டியா?
முருகரை நீங்க
நம்ம
இல்ல,
புடிச்சி
அப்படியே ஆட்சி பண்ணி இங்க பாரு, நூத்தி எடுத்து
அதான் ஆட்சி நுமட்டுற மாதிரி நுமட்டுமா?
இல்ல எடுத்து இந்த எடுத்துக்காட்டுல எங்க ரூம் போட்டு யோசிக்க.
வாயில போட்டு ஏய் எடுத்துக்காட்டுக்கு இப்படி சொன்னதான் என் மண்ணில் ஏறும்.
அதான் சொன்னேன்.
இல்லைன்னா எனக்கு
சொல்ற விதத்துல சொல்றேன் எல்லாருக்கும்.
ஆமா ஆமா.
சரி சரி, அடுத்து யார் என்னன்னு கேளு.
வாடி,
சுவாமி
எங்கிறான்னு சொல்லு.
அந்த கோமனாண்டி எங்கிருக்கிறான் என்று சொல்லு.
எனக்கு தெரியாது சுவாமி, தெரியாது சுவாமி, தெரியாது சுவாமி.
இப்ப நீ சரிவரை கூறவில்லை என்றால் நிச்சயமாக உனக்கு என் கையா என்னுடைய கரத்தாலே அழிவு.
தந்தினா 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 தந்தானா
தந்தின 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 தந்தானா
தந்தினா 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 தந்தானா.
தந்தின தந்தின.
நீங்களும் தானே, நீங்களும் தானே, ஒரு பெண்ணாலே மரணமையா
ஏய், எனக்கும் என்னுடைய அன்னைக்கும் ஒரு பெண்ணாலே அழிவா?
சுவாமி.
அப்படி என்றால்
சுவாமி சுவாமி, நான் குறை பண்ணு சுவாமி, நான் குறை பண்ணு
நீ யாரு? நீ யார் என்று உண்மையை உன்னை பார்த்தால் மலை குரத்தி போல தெரியவில்லை, ஏதோ மாய குரத்தியாக தெரிகின்றார்.
சுவாமி. இல்லை சுவாமி,
டேய், நீ எங்களுக்கு குறியுரைக்க வந்தாளா அல்லது எங்கள் இருவரைக்கும் குறிவைக்க வந்தாளா?
சுவாமி இல்லை சுவாமி.
நீ மலை குரத்தி உண்மையாக இருந்தால் நடந்து வடிவாக
சுவாமி நான் குறிச்சுதான் வந்தேன் சுவாமி.
நடந்து வா. வா.
சுவாமி
நீ மலை குரத்தியாக இருந்திருந்தால் நீ நடந்து வருகின்ற சமயத்திலே உன்னுடைய பாதமாகப்பட்டது இந்த மண்ணிலே படிந்திருக்கும். நீயோ உன்னுடைய பாதம் மண்ணிலே படவில்லை என்றால் நீ மாயக்குரத்தியாக தெரிகின்றான். நீ யார் என்ற உண்மையை சொல்லாமல்
இல்லை சுவாமி. சுவாமி நான் குறைப்பண்ணுதான் சுவாமி, குறைப்பண்ணுதான் சுவாமி, குறைப்பண்ணுதான்
அது என்னடி என்னடி எதிர்த்து பேசுகிறாய்?
சுவாமி. சுவாமி
என்னடி எதிர்த்து பேசுகிறாய்?
ஐயா, பாதகம் தான் உனக்கு சாதகமாய் என் பரிதாபோ மரியாத நன்றியை மறந்த வந்தக மனிதா.
பாதகம் தான் உனக்கு சாதகமா, என் பரிதாபம் அறியாத நன்றிய மறந்த வஞ்சக மனிதா.
நீ யார் என்ற உண்மையை சொன்னா மட்டும் உனக்கு
பாதகம் தான் உனக்கு சாதகமா என் பரிதாபோ மரியாத நன்றியை மறந்த வந்தக மனிதா. ஐயா வேண்டாம் ஐயா,
பாதகம் தான் உனக்கு சாதகமா, என் பரிதாபம் அறியாத நன்றிய மறந்த வஞ்சக மனிதா, பாதகம்தான் உனக்கு சாதகமா?
ஆதரவா எனக்கு யாரும் இல்லை என்று. ஐயா
ஆதரவாய் எனக்கு யாருமில்லை என்று
ஆதரவா எனக்கு யாரும் இல்லை என்று சோதனை செய்ய வந்தாய்.
நானடே.
நீ சோதனை செய்ய வந்தாய், நீதியை நீ மறந்தாய். ஐயா ஐயா, உள்ளத்தில் நீ கொண்ட எண்ணமதை விடுத்து,
உள்ளத்தில் நீ கொண்ட என்ன மதை விடுத்து
உள்ளத்தில் நீ கொண்ட எண்ணமதை விடுத்து செல்லடா மூடனே நல்லதையை நாடி
யாருக்கு நல்லது?
இடத்தை ரெண்டாகும் செய்யாதே. ஐயா,
நானா? டேய், நீ யார் என்று நான் விட்டுறேன்.
உன்னை இடம் தனிலே ரெண்டாகும் செய்யாது. உன்னை உணராமல் நீ உன்னை உணராமல் எண்ணி பாராமல்.
நானே
ஐயா,
பாதகம்தான் உனக்கு சாதகமா? என் பரிதாபம் நிலை அறிந்த நன்றிய மறந்த வஞ்சக மனிதா.
என்னை விட்டுடு ஐயா, நான் ஒரு பொண்ணுதான் சுவாமி.
எப்பொழுது நான் கூறக்கூடிய வார்த்தைக்கு குறைப்பெண்தான் என்று உரைக்கின்றாய், உன்னையும் விடப்போவது கிடையாது. தற்போது உன்னையும் என்னுடைய பாதாளையை சிறையில் அடைத்து சிறுக சிறுக சித்தாரிக்கின்றேன்.
ஐயா வேண்டாம் ஐயா, ஐயா விட்டுடுங்க ஐயா, என்னை விட்டுடுங்க ஐயா சுவாமி.
வர பாதாள சிறையா. அடே கமலாடி, நீ எத்தனை தூரம் சென்றாலும் சரி, எங்களுடைய தாயாதி வர்க்கங்களை எப்படி நீ தேடி தேடி கருவறுத்தாயோ அதே போல உன்னையும் தேடி தேடி கருவறுக்கின்றேன். வரண்டா டேய்.
சாமி முருகா தேவன் சாமி.
அரே உள்ள நம்ம ஆறு ஆ நம்ம தேவா நம்ம முருகனி.
ஆமா சாமி.
ஆ எதுக்கு வந்துக்குது? ஆ அந்த குண்டா குடுத்து வந்து பரவாயில்ல பரவாயில்லப்பா.
பொறுப்பலா சாமி.
யாரு நீயா?
அரே சாமி, அரே வாய் சாமி,
யாரு நீயா? ஆமா வாய் இங்க சுத்திங்கடா.
அரே முண்டா பார் குஞ்சு, அரே சாமி, ஆ குஞ்சு கும்பிடு சாமி.
ஆ ஆ ஏங்க உன்னை பிச்சுக்க மாட்டேன்றான்.
உனக்குன்னு ஏத்த மாதிரி மாட்டுக்கு பாரு. இப்ப முன்னாடி ஒருத்தர் ஒருத்தர் நாட்டிருந்தா
அவன் இப்பெல்லாம் இப்படிதான் வரான்.
அரே சாமி, ஆ வக்கீல் சாமி,
ஏங்க வைக்கிறேன்றான்.
கம்யூனிட்டிய குனிஞ்சு கும்பிடுற சாமி.
ஆ ஓ குடிச்சு கும்பிடுறியா?
அதே சாமி, அரே சாமி, ஆ நம்ம ஆறு ஆ ஆ ஊர் நாட்டு.
ஆ ஆ நானா உன் நாட்டாரு நாட்டு அப்படியே புடிக்கிறவரு.
ஆ அரே சாமி, ஆ நம்மள இந்த ஊர் நாட்டு ஆ நம்மள ஆ தெரியுமா?
ஆ யாரு ஜாயின் ஜாயிச்சி இங்கே வந்துக்கிறா?
ஆ நம்ம தோய் சாமி. அதே சாமி, அரே சாமி, ஆ நம்மள ஒத்து பைப்புக்காக ஆ ஊர் மேல தங்கி தங்கி வித்துக்காரு சாமி.
ஓ ஏங்க முன்ன ஓத்து பைப்புக்காக வந்துக்கிறேன்றான்.
உன் வாயில என்ன தமிழ் வார்த்தைனால சுத்தமா வரா சொல்லு. நீ
நீ தமிழ் வரலாம்.
வயிற்று பழப்புக்கு வந்துக்கிறேனா
ஓ வயிற்று பைப்புக்கா?
அதே சாமி, அதே சாமி, அரே சாமி, அத புலாண்டா ஆ நம்ம பாச குஞ்சா குஞ்சா புடி சாமி.
ஆ ஆ ஆ ஏங்க அவன் கொஞ்சம் கொஞ்சம் குடிக்கிறா நீ.
நானு அதுக்கு தான் வந்துக்கிறேன்.
ஆ
நான் இப்போ
சொல்றானே அவனா.
அரே முதா பார் முதே நம்ம பாச குஞ்சா குஞ்சா புடி சாமி.
ஓ பாசியா?
அதே சாமி, அரே சாமி, ஆ நம்ம துண்ணாமலே துண்ணாமலே ஆ நம்ம துண்ணாமலே.
ஆ வேற. ஆ என்ன மலை? ஏங்க பொண்ணா துண்ணாமலன்றான்.
சின்ன மேல இல்ல, சின்ன மேல கம்யூனிட்டி திருவண்ணாமலை
ஆ துண்ணாமலன்றாங்க. ஓ தூண்டாமலையா?
அதே சாமி, அதே சாமி, அரே சாமி, அது துண்ணாமலே நம்ம பாப்பா தான் குஞ்சே.
ஆ ஆ உங்க பாப்பா இல்ல குச்சியா?
ஆ
என்னங்க பாப்பா இல்ல குச்சின்றான்.
சோம்பேற்று வாங்கியா குடிச்சிட்டு வந்துக்கிறான்.
ஆ ஆ
அரே முதா பார் முதே.
ஏய் குடித்த குடித்த
ஓ குடிச்சியா?
அதே சாமி, அரே சாமி, அதுக்கு பக்கத்துல ஆ நம்ம புடுல புலோ.
ஆ ஆ ஓ ஏங்க உன்னை புழுன்றான்.
ஆ
நீ அவன் சொல்றது சொல்லாதடா டேய்.
என்ன பையன் வண்டி மேய்க்கிறவன் கொத்துமா உண்டோம்.
அவன் ஜோய பையன், பஞ்சு மேய்க்கிறவன், அவன் தொத்துவான் முண்டான். அவனை பார்த்து அப்படியே சொல்ற எப்படியா போல.
விடு விடு போலூர்.
அரே சாமி, அது மித்த காட்டுக்கு ஆ பக்கத்துல ஓது பார்
ஆ ஏங்க இதை பட்டு நீ சொல்லாத.
உங்க ஊர் தான். நீ என்ன ஊரு?
சேத்து போட்டு
ஆ
சாமி, இப்படி ஊரு மேலே தங்கி தங்கி வித்தகார.
தங்கி தங்கி
ஊரை சுத்தி அடிக்கு சாமி.
ஊரா?
ஊரை சுத்தி அடிக்கு சாமி.
சரி, ஊரை சுத்தி அடிக்கிற.
அதே சாமி.
இங்கே வந்துக்கிற.
அரே சாமி, இங்கே ஒத்து போய் வித்த காட்டுல வந்து சாமி.
வித்த காட்டுறா.
அதே சாமி.
என்ன வித்தா?
அரே சாமி, ஆறு மணி புத்திய பார்த்தா வாயிரடிக்கும்.
பொய். வாரி அடிக்குமா அப்படின்னு வித்தா?
வாய்வேல வாய்வேல.
எல்லாம் மாய் வேலையா?
அது முந்தப்பாடு பூஜை. அது நிமிழ்வாரு. மாயவாழ மந்திரவாழ சாமி.
அப்படின்னா
ஏய், மந்திரம் மந்திரம்
மந்திர சாமி.
ஓ மந்திரம்.
மந்திரம் செய்வானா?
அதே சாமி. அரே சாமி, நம்ம பொண்டாதி குஞ்சா குஞ்சா பாசுறா.
ஐ அப்படி தள்ளி.
சொற்பா அடிக்கும்.
ஏங்க முன்னாக்கி சோமானி போறா.
பரமன் அடியில உன்னை செருப்பால் அடிக்க போறானா?
அரே முந்தாப்பாடு பூஜை. அரே சாமி, ஆறு வித்திய பார்த்து கிடையாது.
என்ன வித்த காட்டுறா?
அரே சாமி, சிறுவூர்ல அடிக்கும்.
அப்படின்னா
அரே சாமி, மெய் சாமி மெய்.
ஏங்க முன்ன போய் மேயின்றா.
நீ மேயத்தை அவனுக்கு தெரியாது இல்ல?
ஆமா.
அவன் மேயத்தில் ஸ்பெஷலிஸ்ட்.
என்ன மேயினா?
அரே சாமி, மெய் சாமி மெய்.
மையடா மைய.
ஓ நெத்தில இருக்கிற மையா?
சாமி. அரே சாமி, அந்த மையத்து உனத்துல வச்சு விட்டா காலைல போற வர பஸ்ல ஞாபகம் மாட்டுவேன்.
வச்சு விட்டா.
எப்பா டேய் டேய், உனக்கு புண்ணியமா போதுங்க வா என் சாமி. 10,000 இல்லை, கூட 10,000 கிட்ட ஓனர் கிட்ட நான் அட்வான்ஸ் கூட வாங்கி தரேன்.
சாமி.
அந்த மைய தயவு செஞ்சு அவன் நெத்தில வச்சிருப்பான்.
ஏய், அந்த வேலை தான் சேர்த்து நான் செய்யறேன் என்கிட்ட வா.
இரு, கூட்டி கொடுக்கறது காட்டி கொடுத்து எல்லாம் அவன். நான் பணத்தை கூட்டி கொடுத்தரேன், நீ அவன் நெத்தில மைய வச்சுட்டு காலைல 7:30க்குள்ள செத்தான்னு வச்சுக்க, உள்ள இருக்கிற 17 குடும்பம் நல்லா இருக்கும்.
அப்படியா? அதே சாமி, அதே சாமி.
அவன் மகாபாரதத்துல ஜகுனி எப்படியோ நம்ம கப்படிக்கு வந்தான் ஜகுனி.
எப்பா ஏன் தள்ள வைக்காத.
அரே சாமி, வைக்காதே.
நாளை ஆகி முடிஞ்சுதான் நம்ம 17 பேரும் மேல ஏறிக்குவோம்.
எப்படி சாமி?
எல்லா பொருளையும் மேல ஏத்திருவோம்.
அதே சாமி.
டிரைவர் இருக்காருல்ல, டிரைவர் சீட்ல வந்துட்டு பாரு.
அவ சாமி.
எத்து பையா வேணும் வச்சிரு.
அவ சுட்டா.
போகும்போது பைபாஸ் விட்டு ஆட்டி கிடைக்க வேண்டியதுதான்.
வரும்போது பார்த்து நம்ம கருந்தோத்துல ஆட்டத்தை உன்னை மைய வர வைக்க சொல்றியா?
அரே சாமி, அது மட்டும் கிடையாது.
என்ன வேற என்ன?
அரே சாமி, நம்ம வித்தியை பாக்கணுமே.
ஓ என்ன வித்தா?
நான் தெரியல கமத்து ரெண்டு முடி.
நடுட்டு ஏறி நின்னு
அது மேலேயா நின்னு கிரி கிரி சுத்து சாமி.
கிரி கிரி சுத்துவ.
6 மணி இருக்கிற 2 பேர் சுத்துது.
அப்புறம்
சாமி, நம்ம வித்தியை தெரிஞ்சு சாமி.
என்ன வித்தா?
அரே சாமி, பாக்கணுமா?
ஓ பாக்குறேன்.
அரே உள்ள அதை கொண்டா பிள்ளை. அரே சாமி, ஐயா சாமி, ஐயா சாமி, ஒரு வார்த்தை வாயில் வர சாமி.
எலுமிச்சமாண்டா, எலுமிச்சமாயா. ஐயோ ஐயோ
மூஞ்சாப்பார் மூஞ்சி.
வலிக்குதுடா.
உனக்கு போய் மாறியா தான் கூடவே வைக்கும்.
ஏங்க எழுதி மாறிதா கீழே வைன்றா.
எதுல குழி குழி
மாறிதா அவர் சொல்லியா மாறிதா
கண்டிப்பா வச்சிடணும் உன்னை.
வைன்றா. அது மாதிரி
அரே குச்சோட்டா, ஒரு வார்த்தை வாயில புரிய மாட்டேங்குது. மூஞ்சாப்பார் மூஞ்சி சக சக ஒரு சூத்தாடா.
டேய் டேய் டேய்டா, அதை வச்சு என்னதான் பண்றான்னு கேள்ற நீ வேற.
ஜூஸ் போட போறியா என்ன?
அரே சாமி, ஐயா சாமி, என் மூச்ச பயம்.
எலுமிச்சை பயம். எம்புச்ச பயம்.
ஏய் ஜோய பையன் அவன் தான் சொல்றான், நீ அப்படியே சொல்றிய அப்படியே.
அரே சாமி,
ஏய் சொல்ல அடிக்கிறான், வலிக்குது.
என் மூச்ச பயத்துல கீழே வச்சு போடு சாமி.
வச்சிடுறேன்.
அரை புள்ள கொண்டா புள்ளை.
சாமியோ
ஐயா சாமி,
கண்டிப்பா ஆளு விட்டுலாம் சாமி.
இது என்ன
அண்ணன் கூடடா, அண்ணன் கூட, அண்ணன் கூட.
சாமி
என்ன அடிக்கிறான்?
அடிக்கிறாங்க.
அரே சாமி, அது என்ன தெரியல?
என்னதியா?
ஆ புல்லா புட்டு கூட, ஆ புல்லா புட்டு கூட, ஆ
என்ன கூட? ஆ புள்ள முட்டு கூட.
டேய் டேய், அடா உன் வாயில வசமா தைக்கும்.
சாமி.
என்ன?
புல்லா முட்டு கூடாது.
ஓ அப்படியா?
அப்பெல்லாம் புட்டு கூட இருந்தது, சின்னதா இருக்காது, புல்லா முட்டு கூடன்னுவாங்க.
ஆ ஓ சின்னதா இருக்கும்.
அதை வச்சு என்ன பண்ண போறான்னு கேளு.
அரே சாமி, அந்த எம்புட்டு வந்து பாரு.
என்ன பண்ண போற? ஆ
ஆ புல்லா புட்டு கவுத்து கவுத்து போட்டு.
கவுத்து போடுற. ஆ
அரே சாமி, ஆ நம்மளுக்கு கைப்படாம புட்டு விட்டு பாரு. ஆ தானா பாரு கைக்கு ஒரு சாமி.
எப்படிடா?
அரே
பாத்தியா?
எப்படியா?
டேய் திரா, இவன் உன்னை மென்டல் நினைச்சுக்கிறான்.
திரா என்ன பார்த்தா பைத்தியம் மாதிரி உனக்கு.
இல்ல அவன் என்ன சொல்றான் பாரு,
ஆ
என்ன சொல்றான்?
அண்ணன் கூட மேல கைப்பட உலகர் பாய்ச்சி எடுப்பானா. டேய் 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 ஏறவன் பார்க்கலாம் காட்டு.
எப்படி? ஏங்க ஏங்க அவ்வளவு கேட்டே இல்லையா? என்ன பார்த்து துக்குடா பையன்றாங்க.
ஏய் ஏறவன் எங்க ஊர் நாட்டாரே பார்த்து நீ துக்குடா பையன் நினைச்சான்.
ஏங்க துக்குடா பையன் தெரியுமா உனக்கு?
ஏய் அது தப்பான வார்த்தை சொல்லு, அவன் மெனி பிடிச்சிடுறேன் நானு.
ஏய்
ஏய் என்ன வார்த்தை சொன்ன?
என்ன பார்த்து துக்குடா பையன்றாங்க. ஏய் என்னையா பொல்லுங்க பண்ணு பண்ணிட்டு.
ஏய் என்ன வார்த்தை சொல்லு.
ஏங்க என்ன பார்த்து துக்குடா பையன்றாங்க.
ஏய் என்ன தப்பான வார்த்தை சொல்லு. யாரவன் டேய் ஆட்டா யாரவன்
எப்படி சொல்ல? ஏய் எப்படி சொல்ல துக்குடா பையனு
பொம்பளை முன்னாடி போய் மாறாம துக்குடா பையன் என்னடா தப்பான வார்த்தையா சொல்லு.
அப்படின்னு தெரியுமா? எனக்கு என்ன தெரியாது.
தெரியாத வார்த்தையா ரொம்ப கோவப்படுறேன்.
அரே சாமி, ஆ முஜாப்பார் ஆ புட்டுக்குள்ள உட்காந்து நம்ம ஆத்து ரகமா வந்து கோச்சிக்குவா.
சரி விடு, கோச்சிக்கோளா?
அதே சாமி.
ஏய் ஏய் இல்லை வெட்டுக்கிறான் கொத்தா
அரே
ஏடிதான் ஏடா
இரு இருடா. ஏய் என்னத்தான் அவன் சின்னதாகத்தான் பாரு நீ, அவன் வேலையை நீ பார்க்கல இன்னும்.
வேலை பார்த்தா தெரியும்.
என்ன சொன்ன நீ?
சாமி, அது என்ன சொல்லுச்சு?
அந்த அண்ணன் கூட மேல கைப்படாத உள்ளகிற பாத்தி எடுப்பேன்னு.
ஆ புலா முடிவு மேல கைப்படாம பாத்துன்னு சொல்லிச்சோ இல்லையோ?
ஆமா
ஆ எந்த கமிட்டி சொந்து.
அடா பிள்ளைகா, அவன் எடுக்காத முன்ன அந்த அண்ணன் கூட யாரு ஒன்று எடுக்க சொன்னேன்?
போல ஓம் கிரீம் கிரீம் மந்திரம் போட்டு கையில மழை வந்துச்சுனால அண்ணன் உனக்கு பார்த்து தூணும் பாரு. அந்த நேரத்துக்கு தான் பாருங்க அவன்.
ஏய் வேற என்ன தெரியும்?
அரே சாமி, இதை விட பெரிய ஆறு சாமி.
என்ன தெரியும்? டேய், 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 கேட்டியா இல்லையா?
இந்த கம்பி கட்டுற கதைலாம் வேற எங்கன்னா இப்ப தாபர் கன்னட சொல்லு. யாராவன் மோடியே
அது சாமி. மாரி வைக்க போயிருக்கு அதே சாமி.
எழுத தெரியும். டேய், எங்க நாட்டிலே எங்க எஜமா கண்டன் கார் கூட ரெண்டே பேர் தான். மந்திர தந்திர மாயாஜால இந்திரஜால கூடு விட்டு கூடு பாய்வது, மோடி வைப்பது, மோடி எடுப்பது, மோதமணி போவது எல்லாமே அவங்களுக்கு தான் தெரியும்.
அதே சாமி.
புரியுதா? நீ எடுக்க மாட்ட. எத்தனை செத்துருவான் முண்டாட்டி தாலி அறுத்துருவான் வச்சுக்குவான்.
சாமி நீ வச்சு பாரு சாமி, பட்டு பண்ணி எடுத்து கிடக்கு சாமி.
அசிங்கம் பத்தினாவா? டேய், இவன் அறக்க போற தாலி, அவன் வீட்டுக்காரங்க காலி, அப்புறம் உனக்கு தானே அவன்.
நீ பாத்துட்டா? போடா. நான் கண்டிப்பா தாலி.
கம்முனாட்டி டேய்,
என்ன?
என்ன ஒரே சத்தமும் இதுவும் ஆகுது?
அட போட போல, நம்ம நாடு ஜாய் வந்துக்கிறான்.
ஜாய் பையனா எதுக்கு வந்துக்கிறான்?
அவன் வித்த காட்டு விட்டான், அதுவும் நம்பல.
சரியா, அவன் வித்த காமிச்சான 5 10 கொடுத்து அனுப்ப வேண்டியதானே?
அதான் காசு கொடுத்த மாதிரி வானான்றான். நான் நல்லா மோடி எப்ப மோடி எடுப்பண்றான். அதான் கூட அவனா.
அவனுக்கா?
ஒரு ஜோய பையன் மோடி வைப்பான்றாங்க.
டேய் இல்ல, இந்த 7 14 லோகத்திலும் என்னையும் என்னுடைய அண்ணனையும் தவிர யாராலும் மோடி வைக்கவும் முடியாது, எடுக்க முடியாது.
ஜாய் கிடையாது, போய் போயா.
உனக்கு தெரியல?
சரிங்க.
சரியா, அவன் யாரு கூப்பிடு நான் பாக்குறேன்.